ஹாய் நட்புறவுகளே, வணக்கம். நான் உங்கள் மகிமா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படி என்றால், இன்றைக்கு அழகான இயற்கையான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, ஆல்ரெடி இந்த இயற்கையை உங்களுக்கு ஒரு பதிவு எடுத்து போட்டிருக்கேன். நிறையவே எடுத்து போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். திரும்பவும் திரும்பவும் எடுத்து போட்டுகிட்டே இருக்கேன். ஏன்னா இந்த அழகு வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. அதனால தான் திரும்ப திரும்ப எடுத்து போட்டுகிட்டே இருக்கேங்க இந்த பதிவை. உண்மையிலே இது வந்து நடுவை நட்டுட்ருக்கும்போது நான் உங்களுக்கு எடுத்து போட்டேன். இப்போ நடுவை நட்டு முடிச்சிட்டாங்க. அந்த நெல்மணி வந்து நெல்மணியாக வந்து விட்டது. அறுவடையாக போகிற டைம் ஆயிடுச்சு. அதனால தான் இந்த டைம் ஒரு பதிவு எடுத்து போடுவோம்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக நான் போனேன். அதனால் ஓகே ஒரு பதிவு எடுத்து போடுவோம் சொல்லி எடுத்து போட ஆரம்பிச்சிட்டேங்க. உண்மையிலே இயற்கையோட அளவே அழகு தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? செம்ம அழகாக இருக்குல்ல. இதில் என்ன ஒரு விஷயம் தெரியுமா? நான் எதுக்காக இந்த பதிவை நான் எடுத்தேன் அப்படின்னா, இந்த அழகுக்குள்ளே ஒரு அழகு இருந்ததுங்க. அதுக்காக தான் நான் அந்த பதிவே எடுக்க ஆரம்பித்தேன். நான் நான் எதுக்காக இங்கே நின்று பார்த்துட்ருக்கேன் தெரியுமா? ஏன் எதுக்காகனா, இந்த நெல்மணிக்குள்ளே நிறைய கொக்கு, குருவி எல்லாம் உட்காந்து நெல்மணியை சாப்பிட்டுட்டு இருந்தாங்கங்க. பார்க்க அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துச்சுங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக வெள்ளையாக, அந்த பச்சை கலரே தெரியல, அந்த அளவுக்கு மூடி போய் வெள்ளை கலரில் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் இறங்கி இந்த பதிவு நான் எடுக்க ஆரம்பித்தேன். கடைசி நான் இறங்குனதை பார்த்தோன்னே அவங்க எல்லாருமே கலைஞ்சு ஓடி போயிட்டாங்க. கடைசி என்ன ஆச்சுன்னு பார்த்தா அவங்கள விரட்டி விட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு இருந்த நல்லா சாப்பிட்டுட்டு இருந்த வயிறார சாப்பிட்டுட்டு இருந்தவங்கள ஃபுல்லாக விரட்டி விட்டுட்டேனேன்னு கொஞ்சம் மனக்கவலையாக அதோடு அந்த அப்படியே சாஞ்சு நின்றுட்டேன். உண்மையிலே பாவம், அதுங்க பாட்டில் சாப்பிட்டுட்டு இருந்தாலும் சாப்பிட்டுட்டு இருந்திருப்பாங்களே, நம்மளால் வந்து எல்லாரையும் அனுப்பி விட்டோமே அப்படி சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தில் நின்று பார்த்துட்டு இருந்தேங்க. உண்மையிலே அவ்வளோ அழகாக இருந்துச்சு எல்லாமே. சொல்லுவாங்கள்ல, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு, நாங்கள் விவசாயம் பார்க்குறோம் விவசாயம் பார்க்குறோன்னே நிறைய பேர் சொல்லுவாங்கள்ல. ஆனால் நான் உண்மையிலே விவசாயம் பார்த்தேங்க. அதை தான் நான் அந்த பதிவாக எடுத்து போட்டேன். என்னன்னு கேட்குறீங்கள? ஏன்னா எல்லோரும் விவசாயம் பார்க்குறதுன்னா என்ன நினச்சிட்ருக்காங்க, விவசாயத்தை போய் பார்க்குறது. நானும் விவசாயத்தை நின்று பார்த்துட்டு இருந்தேன், அதை தான் சொன்னேங்க. உண்மையிலே எனக்குமே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்துச்சு. பார்க்க பார்க்க அழகாக இருந்துச்சு. அதான் நின்று ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் என்ன, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பேரும் ஸ்டோரியாக பேசிக்கிட்டே இருந்தோம். நெல்மணி எப்படி வந்தது, இது எப்படி அறுவடை பண்ணுவாங்க, எந்த டைமில் எல்லாமே கேட்டு ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு இருந்தோங்க. ஆமாம், என் ஹஸ்பண்ட் கே கேள்வியாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. இது எப்போ வரும், எப்போ அறுப்பாங்க, எப்போ நெல் ஆகும் அப்படின்னெல்லாம் சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயங்களை நான் அவருக்கு சொல்லி கொடு சொல்லிக்கிட்டு இருந்தேன். உண்மையிலே இதுவுமே இதுவுமே அறுவடை ஆக போகிற டைம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் அறுவடை ஆகிடும். அந்த டைம் தான் இது. அதனால தான் ஃபுல்லாக இந்த கொக்கு நாரை அதெல்லாம் சாப்பிடுவாங்க நெல்லை வந்து. அந்த டைமில் வந்து நாங்கள் வந்து ஒரு பதிவு எடுப்போம் சொல்லிட்டு தான் எடுத்தோம். அது கடைசி என்ன ஆச்சுன்னா, நாங்கள் இறங்குனதை பார்த்து ஓடியே போயிட்டாங்க எல்லாருமே. அவ்வளோ ஃபுல்லாக காடு, இந்த காடு ஃபுல்லாகவே வெள்ளை வெள்ளை வெள்ளேன்னு இருந்துச்சுங்க. அவ்வளோ பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதை பார்த்து தான் ஆசையாக இருக்கேன்னு இறங்குனேன். கடைசி எங்களை பார்த்தோன்னே அவங்க ஓடி போயிட்டாங்க. நாங்கள் அப்புறம் அப்படியே வயல்வெளியை பார்த்துட்டே உட்காந்துட்டு இருந்தோம் ரொம்ப நேரமாக. உண்மையிலே எனக்கு அந்த இடத்த விட்டு போகிறதுக்கு மனசு இல்லை. அவங்க வா போகலாம் போகலான்னு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. எனக்கு காலையில் இயற்கையை ரசிக்கிறது இன்னுமே சூப்பராக இருக்கும்ல. இது நான் ஒரு காலையில் ஒரு ஏழு மணியோ எட்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைமில் எடுத்த பதிவு தான் இது. உண்மையிலே அவ்வளோ இயற்கையாக சூப்பராக இருந்துச்சு. அந்த வழியாக நாங்கள் போயிட்டுருந்தோம். சரி ஓகே, இந்த வழியாக எப்பயோ எப்பயோ ஒரு நாளைக்கு தான் வருவோம் அந்த பக்கம்லாம், இல்லைன்னா வரமாட்டோம். அந்த டைமில் இந்த பதிவு எடுப்போம் சொல்லிட்டு எடுத்துட்டேன். உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. உண்மையிலே இந்த பதிவை அதுக்காக தான் எடுத்தே போட்டேன். நிறைய பேர் வந்து நினைப்பீங்க, என்ன இது திரும்ப திரும்ப இதையே பற்றி எடுத்து போட்டுட்ருக்காங்க அப்படின்னு நினைப்பீங்க. எவ்வளோ வாட்டி எடுத்து போட்டாலும் நம்மளோட இயற்கை அழகே அழகு தாங்க. இந்த இயற்கை அழகை மிஞ்சினது எதுவுமே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. அதனால தான் திரும்ப திரும்ப இந்த பதிவு நான் எடுத்து போட்டுட்ருக்கேன். இதெல்லாம் பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் இருந்தாலும் அந்த இடத்துல போய் அனுபவிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த அனுபவபூர்வம் அது வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது உண்மையிலே. அதோ பாருங்களேன், நான் கை காட்டுறேன்னா அது வந்து ம மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் அதுங்க. உண்மையிலே இந்த வயல்வெளிக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா மேற்கு தொலைச்சி தொடர்ச்சி மலை தான் ஃபுல்லாக. இது ரொம்ப லாங்காக இருக்குது, அதில் கட்டாகவே ஆகாது. அந்த மலை வந்து தொடர்ச்சியாக போய்கிட்டே இருக்கும். அந்த மலைக்கு அடுத்ததாக நம்மளோட விவசாய பூமி, அதுக்கு அடுத்ததாக மனிதர்கள் வாழும் இடம். அந்த மாதிரி இருக்கும்போது இன்னுமே அவ்வளோ அழகு, அற்புதமான ஒரு அழகு தான் உண்மையிலே, பேரழகு. இதை வந்து மறுக்க முடியாத ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு. உண்மை எத்தனை வாட்டி பார்த்தாலும் எனக்கெலாம் சலிக்கவே சலிக்காதும்மா. நான் இந்த பூமியில் தான் பிறந்தேன் வளர்ந்தேன். இருந்தாலுமே எனக்கு வந்து அந்த மண்ணோட அந்த ஒரு இது என்னால் என்னை விட்டு நீங்காமல் இருக்குது. அந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக இயற்கை இருக்குதுங்க. எவ்வளோ தான் எந்த ஊர் நம்ம சுற்றி போனாலும் வந்தாலும் நமக்கு வந்து நம்மளோட பிறந்த மண்ணில், அதுவும் இந்த விவசாய பூமியில் நம்ம வாழ்கிறதே ஒரு தனி சுகந்தாங்க. அதுக்காக தாங்க இந்த பதிவை நான் எடுத்து போட்டேன். உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்துச்சு எல்லாமே. சூப்பராக பார்த்து ரசிச்சுட்டு நாங்களுமே கிளம்பி கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். போதும், இதுக்கு மேலே நின்னோன்னா வெயில் வேறு ரொம்ப அதிகமாக தாக்கிடும், நமக்கு செட் ஆகாது. நின்று பார்க்குற நமக்கே இவ்வளோ வெயிலுன்னா அதில் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ வெயிலாக இருக்கும்ல. உண்மையிலே அவ்வளோ வெயில் அடிச்சதுங்க. அதனால தான் சீக்கிரமாக கிளம்புவோன்னு கிளம்பிட்டேங்க. ஓகே பாய்ங்க, ரொம்ப நன்றி இந்த வீடியோ.